ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இது கதை சொல்லும் நேரம். கதையோடு சேர்ந்து கருத்துக்களையும் நம்ம பகிர்ந்துக்கலாம், ஓகேவா? சரி, இன்னைக்கு Thenaliraman என்ன பண்ணினார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? அரசவை ரொம்ப பரபரப்பாக இருக்குது. ஏன்? ஏன்னா மன்னருடைய தாயார் வந்து ரொம்ப கவலைகிடமாக கிடக்குறாங்க, படுக்கையில் இருக்கிறாங்க. பல வைத்தியர்கள்லாம் வந்து பார்த்தாச்சு, நிறைய நாடுகள்லேருந்துலாம் வைத்தியர் வந்து பார்த்துட்டாங்க. மன்னருடைய தாயார் வந்து ரொம்ப கவலைக்கிடமாக இருக்காங்க. அப்போ வந்து அவங்க அம்மா வந்து மன்னரை கூப்பிட்டு எனக்கு மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கே மன்னருக்கு என்ன பண்ண தெரியல, என்னது இதுக்கு சீசன் இல்லாத டைமில் நம்ம அம்மா நம்மகிட்ட மாம்பழம் கேட்டாங்களே, என்ன பண்ணேன்னு தெரியல என்னன்னு சொல்லிட்டு எல்லா காவலர்கள்கிட்டையும் சொல்லிடுறாங்க, என்ன பண்ணுங்கன்னு தெரியாது, எனக்கு எப்படியாவது மாம்பழம் வேணும், உடனடியாக எனக்கு மாம்பழம் வேணும், கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொல்லிட்ட உடனே எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில் குதிரையை எடுத்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாள் ஆச்சு. ஒரு நாளுக்கு அப்புறம் ஒரே ஒரு காவலன் மட்டும் ஒரு மாம்பழத்தோடு வேகமாக அரண்மனை நோக்கி வரான். ஒரே பரபரப்பாக இருக்குது. மன்னர் வேகமாக வாசலுக்கு வந்து அந்த மாம்பழத்தை எடுத்து தொலியை எடுத்து பீஸ் பீஸாக கட் பண்ணி தாய் இருக்கிற அறைக்கு கொண்டு போகிறாரு. அவங்க அம்மாவுடைய உயிர் பிரிந்தது. மாம்பழம் சாப்பிடாமலேயே மன்னருடைய தாயார் வந்து மரிச்சு போயிடுறாங்க, அதாவது இறந்து போயிடுறாங்க. ஓகேவா? மன்னருக்கு ஒரே கவலை. சரி, புரோகிதர்களை கூப்பிட்டு தாய்க்கு பண்ண வேண்டிய ஈமச்சடங்குகள் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு பதினாறு நாள் ஆகுது. அப்போது அது காரியெல்லாம் பண்ணுவாங்களே, அதெல்லாம் பண்ணுறதுக்கு நாள் குறிப்பாங்க பார்த்தீங்களா? அதுக்காக இந்த நேரம் காலெல்லாம் குறிக்கிறதுக்கு புரோகிதரை வர வை வர வச்சு பேசிகிட்டு இருக்காரு மன்னர். அப்போ வந்து மன்னர் சொல்கிறாங்க, என்னோட அம்மா வந்து இப்படி கடைசி நேரத்தில் மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு சாப்பிடாமலே இறந்து போயிட்டாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப கவலை அளிக்குது. இதனால் என்னோட கேள்வி என்னோட என்னோட அம்மாவோட ஆத்மா சாந்தி அடைச்சிருக்குமான்னு தெரியல, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து கேட்குறாங்க. ஓகேவா? புரோகிதரும் நான் பெரிய பண்டிதர்களை பார்த்து நான் கலந்து ஆலோசித்துட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பண்டிதர்களை பார்க்க போகிறாங்க. அங்கே போய் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இதை பற்றி கலந்து ஆலோசிக்கலை, இதை வச்சு மன்னர்கிட்ட நம்ம எவ்வளவு கறக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இப்போ அதில் ஒரு பண்டிதர் வந்து ஒரு ஐடியா கொடுக்காரு. நம்ம வந்து அவங்ககிட்ட தங்க மாம்பழம் கேட்கலாம், நூற்றி எட்டு புரோகிதர்களுக்கு தங்க மாம்பழம் கொடுத்தா அவங்களோட அம்மா ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்னு சொல்லுவோம் அப்படின்னு திட்டம் போட்டுட்டு அந்த அரண்மனை புரோகிதர் வந்து மன்னரிடம் வந்து சொல்கிறாங்க. உடனே மன்னர் கேட்குறாங்க, என்ன இதுக்கு ஏதாவது தீர்வு கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி மன்னர் கேட்குறாரு. கேட்கும்போது அப்போ அவர் சொல்கிறாரு, ஆமாம் தீர்வு கிடச்சிட்டுமாண்ணா, நீங்கள் உங்கள் அம்மாவுக்கு பதினாறாவது நாள் காரியம் பண்ணும்போது நூற்றி எட்டு புரோகிதர்களை அழைச்சி அவங்களுக்கு அறுசுவை உணவு கொடுத்து ஒவ்வொருத்த ஒவ்வொருத்தவங்களுக்குமே ஒவ்வொரு தங்க மாம்பழத்தை ஒவ்வொரு த தங் வெள்ளி தட்டில் வச்சு அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா உங்கள் அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையும். இல்லைன்னா உங்கள் அம்மா இன்னும் சொர்க்கத்துக்கு போகாமல் நடுவுலையே நடந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் இது கொடுத்தா உங்கள் அம்மா சொர்க்க வாசலுக்கு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அந்த புரோகிதர். மன்னருக்கு தாய் மேலே பாசம் அதிகம் இல்லையா? அதனால் என்ன பண்ணிட்டாரு, உடனே அரண்மனை ஆசிரியரை கூப்பிட்டு, தங்கச்சேரி ஆசாரியை கூப்பிட்டு, இம்மிடியேட்டாக எனக்கு நூற்றி எட்டு தங்க மாம்பழம் நான் நல்லா ரெடி பண்ணுங்க, பதினாறாவது நாள் காரியத்துக்குள்ளே எனக்கு வேணும், அது போக வெள்ளி தட்டும் செஞ்சுருங்க அப்படின்னு சொல்லி ஆசாரிக்கிட்ட ஆர்டர் கொடுத்தாச்சு. ஆர்டர் கொடுத்தாச்சா, ஆசாரி அவர் வேலையை பார்க்க போயிட்டார். தெனாலிக்கு இந்த விஷயம் காதில் தெரியும். இருந்தாலும் தெனாலியால் இதில் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா இது வந்து தாய் சம்மந்தப்பட்ட விஷயம், மன்னருடைய தாயார் சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த இடத்துல தெனாலி ஏதாவது பேசினாலோ இல்லை ஏதாவது சொல்லி ஏதாவது தடங்கள் வந்துட்டுனாலோ மன்னர் வந்து கண்டிப்பாக வருத்தப்படுவார், தெனாலி மீது கோவப்படுவார். அதனால் தெனாலி வந்து அமைதியாகவே இருந்தார். அந்த நாளும் வந்தது. நூற்றி எட்டு புரோகிதர்களை அழைச்சி சாப்பாடு போட்டு, நல்ல வேற சாப்பாடு போட்டு, அவங்க கேட்ட மாதிரியே தங்க தங்கத்தில் ஆன மாம்பழத்தை வெள்ளித்தட்டில் வச்சு ஒவ்வொரு புரோகிதருக்குமே கொடுத்து அனுப்பியாச்சு. இருந்தாலும் ம தெனாலிக்கு வந்து மனசு கேட்கல, இப்படி மன்னரை இப்படி ஏமாத்துறாங்களே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தம். சரி, நம்மளுக்கு ஒரு காலம் வராமலே போயிடப்போகுது, அப்போ பார்த்துக்கிறேன் நான் இவங்களை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஒரு ரெண்டு மூணு மாதம் நாலஞ்சு மாதம் போச்சு. தெனாலியோட தாயார் வந்து இறந்துட்டாங்க. இறந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, கொஞ்ச நாள் ஆச்சு, அவைக்கு தெனாலி வராரு. வந்து மன்னர்கிட்ட சொல்கிறாரு, இப்படி என்னோடய தாயாருக்கு நான் ஈம காரியங்கள் பண்ணணும், நம்ம அரண்மனை போகி புரோகிதரை கொஞ்சம் அனுப்பி வைங்க, என் தாயார் ஆசைப்பட்ட விஷயத்த நான் செய்ய வேண்டியது இருக்குது, அதுக்கான பரிகாரத்தை நான் அவங்கக்கிட்ட கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புரோகிதரை வர சொல்கிறாங்க. புரோகிதரும் தெனாலிட்ட கேட்குறாங்க. தெனாலி சொல்கிறாரு, எங்கள் அம்மா ஆசைப்பட்ட விஷயத்த நான் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன், அவங்க இறக்கும் தருவாயில் கேட்ட விஷயத்த நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நீங்களும் மன்னருக்கு மன்னருக்கு நல்ல ஐடியா கொடுத்தீங்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நூற்றி எட்டு புரோகிதர் எல்லா அன்றைக்கி வந்து அதே நூற்றி எட்டு பேரை எங்கள் வீட்டுக்கு வர வைங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. புரோகிதருக்கு ஒரே சந்தோஷம். தெனாலி தங்க மாம்பழம் தரனாலும் பரவாயில்ல, ஏதாவது அட்லீஸ்ட் பணமாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு புரோகிதர்களையும் மன்னர் அரண்மனைக்கு வந்து அதே நூற்றி எட்டு புரோகிதர்களுக்கு தகவல் அனுப்பி வர வச்சுட்டாரு தெனாலி வீட்டுக்கு. தெனாலி வீட்டில் நாலு அரண்மனை காவலர்களும் நிற்கிறாங்க தெனாலிக்கு உதவி பண்ணுறதுக்காக. சரியா? அப்போது தெனாலி சொல்கிறாரு, ஒவ்வொருத்தராக உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி, முதல்ல இது நீங்கள் நான் கொடுக்குற பரிசை வாங்குங்க, அதுக்கப்புறம் நம்ம அரிசி விருந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற ஒவ்வொருத்தரையாக உள்ளே வர வச்சு என்ன பண்ணுறாங்க, நல்லா பழுக்க காய்ச்சின கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பியை வச்சு நல்லா கால் நல்லா சூடு போட்டு விட்டுறாரு பார்த்துக்கோங்க. காலையே நல்லா சூடு போட்டு விட்டுறாரு. சூடு போட்டு இன்னொரு ரூமில் தள்ளி விட்டுறாரு. அதில் ரூம் பூட்டி தான் இருக்குது, அது ரூமில் தள்ளி விட்டு சாத்திடுவார். இப்படியே ஒவ்வொருத்தருக்காக போட்டு போட்டு நூற்றி எட்டு பேருக்கும் நல்லா பழுக்க காய்ச்சின கம்பியை மாற்றி மாற்றி அடுப்பில் வச்சு வச்சு நல்லா இழுத்து விட்டார் காலில்.
புரோகிதர்கள்லாம் நொண்டிக்கிட்டே போகிறாங்க மன்னாட்ட. மன்னா மன்னா மன்னாங்கிறாரு. மன்னாரா என்ன அப்படிங்கிறாராம். பாருங்க மன்னா, தெனாலி இப்படி எங்கள் காலில் இப்படி பழுக்க காய்ச்சின கம்பி வச்சு சூடு வச்சுட்டான் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. மன்னருக்கு கோவம், இவன் எப்படி புரோகிதர்களுக்கு இது இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெனாலியை அவைக்கு அழைத்தி அழைச்சிட்டு வர சொல்கிறாங்க. காவலர்களும் தெனாலியை அரை அரண்மனைக்கு கூப்பிட்டு வந்துடுறாங்க. கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா தெனாலி கிட்ட கேட்குறாரு மன்னர், ஏன் தெனாலி நீ இப்படி பண்ணுன, நீ பண்ணது சரியா? சரிதான் மன்னா, நீங்கள் உங்கள் அம்மாவும் மாம்பழம் ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லி நீங்கள் நூற்றி எட்டு மாம்பழம் தங்கத்திலேயே கொடுத்தீங்க. ஆனால் எங்கள் அம்மா சாகும்போது வலிப்பு வந்து செத்தாங்க. வலிப்பு வந்தவங்களுக்கு பழுக்க காய்ச்சின கம்மியில் சூடு வைக்கணும்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க. ஒரு தடவை நான் அப்படி தான் வைப்பேன், அந்த முறை வைக்க போகிறதுக்குள்ளே எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்படி பார்த்தா என்னோட அம்மாவோட ஆத்மாவும் சாந்தி அடையாமல் சொர்க்கத்துக்கு போகாமல் வாசலை திறக்க முடியாமல் வாசலே தானே மா மண்ணா நடமாடிட்டு இருப்பாங்க. அதனால தான் நான் அதே நூற்றி எட்டு புரோகிதர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு நூற்றி எட்டு சூடு போட்டு விட்டேன் அப்படின்னு சொன்னாராம் தெனாலி. மன்னருக்கு புரிஞ்சு போச்சு, புரோகிதர்கள் நம்மளை ஏமாற்றிருக்காங்க, அதனால தெனாலி புரோகிதர்களுக்கு இப்படிப்பட்ட பாடம் புகட்டியிருக்கான் அப்படின்னு தெரிஞ்சிட்டு. என்ன கதை பிடிச்சிருந்துச்சா? இந்த கதை நீங்கள் ஏற்கனவே கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் யூடியூப்பில் நிறையா ஸ்டோரியெலாம் சொல்லுவாங்களே, அதில் இந்த கதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் ஸ்கூல் படிக்கும்போது கேட்டிருக்கேன். அது போக இப்போது நான் வாசித்த புத்தகத்துலேருந்து நான் உங்களுக்கு இந்த கதையை சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இன்றைக்கி நைட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு இந்த கதையை சொல்லுங்கள், சரியா? ஒருத்தவங்களை ஏமாற்றினா அதே ஏமாற்றம் நம்மளுக்கு திரும்பவும் ரெண்டு மடங்காக கிடைக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. Thank you.